Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி. கண்ணாம்பூச்சி 4. பனி படர்ந்த ஆர்டிக் பகுதியில் இரவு நேர வானில் இளம் பச்சையும் பர்பிளும் வானிலமுமான துருவ ஒளியான அரோரா போரியாசிஸ் தோன்றுமாம். தான் மனதார நேசித்தவர்களை பிரிந்தவர்களின் ஆன்மாக்கள் தான் அவர்களை காண மீண்டும் துருவ ஒளியாக தோன்றுவதாக மக்களின் நம்பிக்கை. நேசித்தவர்களை காலப்போக்கில் இழந்த ஒவ்வொருவருக்கும் அந்த துருவ ஒளி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் நம்மை கவனிப்பதை நிறுத்தவில்லை என்ற நம்பிக்கையை அளிக்கிறது. அதுபோலவே நானும் நம்புகிறேன், சந்திரனின் நினைவில் நான் இருப்பேன் என. ரோஹிணியின் டைரி குறிப்பில் இருந்து. ரோஹிணியின் கவனத்தை உதயச்சந்திரன் ஈர்த்தாலும் அவளது படிப்பு மட்டும் எவ்வித தடையுமின்றி தொடர்ந்தது. மதிமலர் கல்லூரியின் கட்டுப்பாட்டுகள் அவ்வப்போது அவளுக்கு எரிச்சல் மூட்டினாலும் அங்கிருந்த பேராசிரியர்கள் நட்புடன் பழகிய விதத்தில் அந்த எரிச்சலை எல்லாம் மறந்து போனாள் அவள். என்னதான் கட்டுப்பாடுகள் இருந்தாலும் அவற்றை உடைக்கும் வேலையையும் அவ்வப்போது மாலதியுடன் சேர்ந்து செய்து கொண்டுதான் இருந்தாள். அன்றும் அப்படிதான். அவர்களுக்கு வகுப்பு எடுக்கும் பேராசிரியர்கள் அனைவருக்கும் அன்றைய தினம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் வணிகவியல் துறையிலிருந்து மீட்டிங் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க 10 மணிக்கு மேல் வகுப்புகள் எதுவும் நடக்காது என்று அறிவித்தார் பேராசிரியை பத்மபிரியா. பாய்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடலாம். கேர்ள்ஸ் அஸ் யூஸ்வல் மதியம் வரைக்கும் காலேஜ் கேம்பஸை தாண்டி போக முடியாது. ஸோ லைப்ரரிக்கு போய் ஏதாச்சும் புக் எடுத்து படிங்க. இல்லைனா நான் அசைன்மெண்ட் கொடுத்த டாப்பிக்கை நெட்டில் சர்ஃப் பண்ணி பாருங்க. ஓகேவா? Thank you girls and guys. சொல்ல வேண்டியவற்றை சொல்லிவிட்டு பேராசிரியை வெளியேறிவிட மாணவர்கள் தமது குறிப்பேட்டுடன் வெளியேறிவிட்டனர். மாணவிகளோ கல்லூரி கட்டுப்பாட்டை லட்சம் முறையாக சபித்துவிட்டு அவர்களுக்கான ஓய்வறையை நோக்கி சென்றனர். பச், பாருடி, இந்த பசங்கெல்லாம் சீக்கிரமே வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம மட்டும் என்ன பாவம் பண்ணணும்? இன்னும் 4 மணி நேரம் இங்கேதான் சுத்தி சுத்தி வரணும். புலம்பியபடியே தனது சச்சின் பேக்கை தூக்கி கொண்டு ரோஹிணியுடன் வெளியேறினாள் மாலதி.
ராம் முத்துராம்ல அஞ்சான் படம் ஓடுதாம், நம்மள மட்டும் இப்ப விட்டா எஸ்கேப் ஆகி மூவிக்கு போகலாம்ல. முன்னே சென்று கொண்டிருந்த வகுப்பு தோழிகளின் பேச்சு காதில் விழவும் ரோஹிணியின் முகம் பளிச்சிட்டது. மாலு, நம்ம சினிமாவுக்கு போவோமா? மாலதி பெருமூச்சு விட்டவள், போடி இவள, நம்ம எப்படி போக முடியும்? கேர்ள்ஸ் கேட்டு வாட்ச்மேன் 1 மணிக்கு முன்னாடி சுனாமியே வந்தாலும் கேட்டை திறக்க மாட்டார். நீ வேற கடுப்பேத்தாத என்க. என்கிட்ட ஐடியா இருக்கு மாலு என்றவள் அவள் காதில் தனது திட்டத்தை கூறினாள். மாலதி இதெல்லாம் சரிப்பட்டு வருமா என அவநம்பிக்கையுடன் நோக்கவும், லாஸ்ட் வீக் முனிபா உடம்பு சரியில்லைன்னு பிரின்ஸு கிட்ட போய் நின்னப்ப அவ ஊர்க்கார பொண்ணோட சேர்த்து அவளையும் வீட்டுக்கு போக சொன்னதை மறந்துட்டியா? எல்லாம் டெங்கு காய்ச்சலா இருக்குமோங்கிற பயம்தான். அவங்க பயம்தான் நமக்கு அட்வான்டேஜ். என்ன ரெடியா என்றபடி கண் சிமிட்டினாள் ரோஹிணி. சொன்னதோடு முகத்தை சோர்வாக வைத்து கொள்ளும்படி மிரட்டியே மாலதியை கல்லூரி முதல்வர் முன்னே நிற்கவும் வைத்தாள். ஃபீவர்னா ஏமா காலேஜுக்கு வந்தீங்க? பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி வர சொல்ல வேண்டியது தானே என்ற முதல்வரிடம், அவங்க அம்மா பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க சார், நாளைக்கு தான் ஊருக்கு வருவாங்க, அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்க என்று பொய்யை கூட உண்மையை போல பரிதாபமாக கூறினாள் ரோஹிணி. அட பாவி, என்னமா நடிக்கிறா மாலதி மனதிற்குள் வியந்து கொண்டாள். எப்படியோ தனது சாமர்த்தியத்தால் கல்லூரி முதல்வரிடம் கடிதம் வாங்கி கொண்டு கல்லூரியை விட்டு வெளியேறிய இருவருக்கும் கொண்டாட்டம்தான். அங்கிருந்து பேருந்தில் கிளம்பிய இருவரும் நேரே ராம் முத்துராம் திரையரங்கின் முன்னேதான் சென்று நின்றனர். ரோஹிணி அங்கே குழுமி நின்ற கூட்டத்தை பார்த்தவள் சூர்யாவின் ஆளுயர கட்டவுட்டை அண்ணாந்து நோக்கினாள். செமல்ல, இந்த கரிஷ்மா வேற எந்த ஆக்டருக்கும் வராதுடி மாலு என்று தன் ஆதர்ஷ நாயகனை சிலாகித்தாள் அவள். மாலதி சுற்றும் முற்றும் பார்த்தவள், சூர்யாவை ரசிச்சது போதும் டி, இங்க இருக்கிற கூட்டத்துல நமக்கு தெரிஞ்சவன் பக்கத்து வீட்டுக்காரன்னு எவனும் இருந்துட்டா என்ன பண்றது? காலேஜ கட்ட அடிச்சுட்டு சினிமாக்கு வந்தது மட்டும் எங்க அம்மாக்கு தெரிஞ்சதுன்னு வையேன், கட்டவாரியல் பிய்ய பிய்ய அடி விழும் என்றாள் மிரட்சியுடன். ரோஹிணி தனது கண்களை சுற்றும் முற்றும் உருட்டி பார்த்துவிட்டு I have a solution என்றவள் தனது சுடிதாரின் ஷீஃபான் துப்பட்டாவை எடுத்து முக்காடிட்டு கொண்டாள். இனிமே எவன் நம்மளை கண்டுபிடிப்பான் என்று அமர்த்தலாக பொழிந்தவளின் முக்காட்டினை இழுத்து அவள் முகத்தையும் சேர்த்து மறைத்தாள் மாலதி. இப்பந்தான் முகம் தெரியல, லைட்டு ஷால் தான்.
அதனால நல்லாவே கண்ணு தெரியும். தேட்டர் உள்ள போற வரைக்கும் இதே கெட்டப்ல தான் இருக்கணும் என்று கட்டளை இட்டவள் இருவருக்கும் டிக்கெட் வாங்க சென்றுவிட ரோஹிணியும் துப்பட்டாவின் வழியே தெளிவாய் தெரிந்த காட்சிகளை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். மாலதி டிக்கெட்டுடன் வரவும் அங்கிருந்த நபர்கள் தேட்டரை நோக்கி செல்லவும் சரியாக இருந்தது. வா மாலு, உள்ளே போகலாம் என்ற மாலதியை அவசரப்படுத்தியவள் திடீரென பிரேக் பிடித்தாற் போல் நின்று விட்டாள். என்னாச்சு ரோஹிணி என்று வினவிய மாலதியிடம், அப்பா கூட வேலை பார்க்கிற நடேசன் அங்கிள் அங்க நிக்கிறாரு பாரு என்று கை காட்டினாள் ரோஹிணி. மாலதியும் அப்போதுதான் அவரை கவனித்தாள். குடும்பத்துடன் சினிமாவுக்கு வந்திருப்பார் போல. பஸ்ல பேசஞ்சருக்கு டிக்கெட் கொடுக்க வேண்டியவரு இங்க வந்து டிக்கெட் வாங்கிக்கிட்டு இருக்காரு, என்னடி இது என்று கேட்டு ரோஹிணியின் முறைப்பையும் வாங்கி கட்டி கொண்டாள். இருவரும் அவரது கண்ணுக்கு மறைவாக ஒளிய இடம் தேடி நகர்ந்தனர். அவர் அங்கிருந்து செல்லும் வரை காத்திருந்தவர்கள் அவர் சென்ற பாதையில் போனால் மாட்டிக்கொள்வோம் என்பதால் மாற்று பாதையில் தேட்டருக்குள் செல்ல முடிவெடுத்து வேகமாக நடந்தனர். அன்று அவர்களுக்கு வரிசையாக சோதனைகளை தர வேண்டும் என கடவுள் முன்கூட்டியே தீர்மானித்து விட்டாரோ என்னவோ. வேகமாக நடந்து சென்ற ரோஹிணி யாரோ ஒருவர் மீது இடித்து நின்றாள். அப்படியே நழுவலாம் என்று எண்ணியவளை, ஹலோ, இடிச்சிட்டு சாரி கூட கேட்காம போனா என்ன அர்த்தம் என்று அதட்டல் தடுத்து நிறுத்த, சோதனை மேல் சோதனையாக முகத்தை மறைத்திருந்த துப்பட்டாவும் காற்றில் பறந்து அவள் யார் என்பதை காட்டி கொடுத்து விட்டது. ரோஹிணி அவசரமாக மீண்டும் முகத்தை மூட சென்றவள் எதிரே நின்றவனை பார்த்ததும் பேய் அறைந்தார் போல் நின்றுவிட்டாள். ஏனெனில் அங்கே நின்று கொண்டிருந்தவன் உதயச்சந்திரன். ரோஹிணி மட்டுமல்ல, அவள் அருகே நின்ற மாலதியும் நிலையும் அதுதான். என்ன ஒன்று அவளது துப்பட்டாவை நழுவாமல் பார்த்து கொண்டாள். உதயச்சந்திரன் ரோஹிணியை ஆராய்ச்சியாக பார்த்தபடியே, காலேஜ கட்டடிச்சிட்டு சினிமாவுக்கு வந்திருக்கீங்களா மேடம் என்று வினவ, அவளது குரல் நாணங்களோ பதில் சொல்ல அவளுக்கு ஒத்துழைக்கவில்லை. பின்னர் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, நாங்க ஒன்னும் கட்டடிக்கலையே, இன்னைக்கே யூனிவர்சிட்டியில ஸ்டாஃப் மீட்டிங், அதான் எங்களுக்கு இன்னைக்கு ஃப்ரீ ஹவர்ஸ்ன்னு பாய்ஸ வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நாங்க வீட்டுக்கு போகாம சினிமாவுக்கு வந்துட்டோம். இதுல என்ன தப்பு? இவ்வளவு பேசுறீங்கல்ல, நீங்க மட்டும் இங்க காத்து வாங்கவா வந்தீங்க? மூவி பார்க்க தானே வந்திருக்கீங்க என்று சாமர்த்தியமாக பதில் சொல்லி சமாளிக்க பார்த்தாள் ரோஹிணி. உதயச்சந்திரன் இதழில் முகழ துவங்கிய சிரிப்பை அடக்கி கொண்டவன் தனது கரத்தில் வைத்திருந்த பழுப்பு வண்ண ஆபீஸ் கவரை காட்டினான்.
இன்னைக்கு எங்களுக்கும் ஃப்ரீ ஹவர்ஸ், அதான் நேரா ஆடிட்டர் ஆபீஸ்க்கு போனேன். அங்க கொடுத்த வேலை தான் இது. இதுல TDS return file பண்றதுக்கான பேப்பர் இருக்கு. தியேட்டர் மேனேஜர் கிட்ட அதுல சைன் வாங்கணும்னு ஆடிட்டர் சார் சொன்னதால தான் இங்க வந்தேன். இந்த தியேட்டர் ஓனர் எங்க கிளையண்ட். அவன் பேசி முடிக்கையில் ரோஹிணியின் தொண்டை மீண்டும் கட்டி கொண்டது. இப்போது எப்படி சமாளிப்பது? ஒருவேளை இவன் மட்டும் துணைத் தலைவரிடம் தங்களை பற்றி போட்டு கொடுத்து விட்டால் சர்வநாசமாகிவிடுமே. துப்பட்டாவின் நுனியை திருகியபடி நின்றவளிடம், என்ன பதிலையே காணும் என்று அவன் கேட்கவும், உங்களுக்கு வேலை இருக்குன்னு இங்க வந்திருக்கீங்க, எனக்கு சூர்யானா ரொம்ப பிடிக்கும், அதான் நான் வந்திருக்கேன். இந்த சுதந்திர இந்தியாவுல ஒரு பொண்ணு தியேட்டருக்கு வந்தது அவ்வளவு பெரிய குத்தமா என்று படபடத்தாள். நான் அப்படி சொல்லவே இல்லையே, சினிமா பார்க்க வந்தவ தியேட்டருக்குள்ளதானே போகணும், ஆனா நீ போற திசையில ஆபரேட்டர் ரூம் தான் இருக்கு, அங்க பாரு என்றபடி அவன் கை காட்டிய திசையில் மெய்யாகவே இருந்தது ஆபரேட்டர் அறைதான். ரோஹிணிக்கு வெக்கம் பிடுங்கி தின்றது. அருகே நின்ற மாலதியிடம், தியேட்டர்னு நினைச்சு ஆபரேட்டர் ரூமுக்குள்ள படம் பார்க்க போனவங்க நம்மளாதான்பா இருப்போம் என்று முணுமுணுத்தவள் உதயச்சந்திரனை சங்கடத்துடன் பார்த்து வைத்தாள். அவனோ, கிளம்புங்க, ஆனா இன்னொரு தடவை இதே மாதிரி பண்ணாதீங்க, கண்டிப்பா ஹெல்த் ப்ராப்ளம் சொல்லிட்டு தான் வெளியே வந்திருப்பீங்க. காலேஜ் ஸ்டாஃப் யாராச்சும் பார்த்தாங்கன்னா டிசிப்ளின் கமிட்டி வரைக்கும் இழுத்துடுவாங்க, அப்புறம் பிளாக் மார்க் விழுந்துடும், பி கேர்ஃபுல் என்று எச்சரித்து விட்டு நகர, சீனியர் நீங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்கல்ல என்று தவிப்பாய் கேட்டனர் மாலதியும் ரோஹிணியும் ஒரே குரலில். உதயச்சந்திரன் இருவரையும் திரும்பி பார்த்தவன், இன்னும் 5 மினிட்ஸ் போச்சுன்னா உங்க ஃபேஸ் கூட எனக்கு ஞாபகம் இருக்காதுமா, கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். அவன் சொன்னது என்னவோ நியாயம்தான். தாங்கள் என்ன அவனது வகுப்பிலா படிக்கிறோம் என்று மாலதி எண்ணிக்கொள்ள, ரோஹிணியோ தன்னை 5 நிமிடம் கூட அவனால் நினைவு வைத்திருக்க முடியாது என்ற கசப்பான உண்மையை ஏற்றுக்கொண்டு திரைப்படம் பார்க்க சென்றாள். அவனது வார்த்தையா அல்லது திரைப்படத்தின் போக்கா என தெரியவில்லை. ஆஸ்தான நடிகராயினும் இம்முறை அவரது திரைப்படம் அவளுக்கு பிடிக்கவில்லை. சலிப்புடன் இன்டர்வல் விட்டதுமே மாலதியை அழைத்து கொண்டு தியேட்டரை விட்டு வெளியேறியவள் நேரே வீட்டுக்கு சென்று விட்டாள். சென்றவள் நேரே அவளது அறைக்குள் நுழைந்து படுக்கையில் கவிழ்ந்து படுத்துக் கொண்டாள். அவளது அன்னை மீனாட்சிக்கு மகளின் இந்நடத்தை வித்தியாசமாக படவும் அங்கே வந்தவர் அவளுக்கு உடல்நிலை எதுவும் சரியில்லையா என கழுத்து நெற்றியில் கை வைத்து சோதித்து பார்த்தாள். உடம்பு கொதிக்கல, ஆனா முகம் மட்டும் வாட்டமா இருக்கே, என்னாச்சு ரோஹிணி, வயிறு வலிக்குதா பாப்பா, இன்னைக்கு தேதி கூட இல்லையே என்று கவலையாய் வினவ, பீரியட்ஸ்லாம் இல்லம்மா, வெயில்ல வந்தன்ல அதான் டயர்டா இருக்கு, எனக்கு லெமன் ஜூஸ் போட்டு தரியா என்று கேட்டு அவரை அனுப்பி வைத்தாள் ரோஹிணி. மீனாட்சி எலுமிச்சை சாறுடன் வருவதற்குள் உதயச்சந்திரனின் பேச்சு ஏற்படுத்திய வாட்டம் அவளுள் சிலந்தி வலையாய் பரவி விட்டது. அவர் நீட்டிய எலுமிச்சை சாறை ஒரே மூச்சில் குடித்துவிட்டு டம்ளரை திருப்பி கொடுத்தவள், நான் கொஞ்ச நேரம் தூங்குறேம்மா, நீ எனக்காக வெயிட் பண்ணாம சாப்பிடு என்று சொல்லிவிட்டு படுத்துக்கொண்டாள். மீனாட்சி யோசனையுடன் வெளியே சென்றுவிட மீண்டும் மீண்டும் திரையரங்கில் நடந்த சம்பவமே மனதில் நிழலாடியது. நான் அவனை காணும் போதெல்லாம் எவ்வளவு உற்சாகமாக உணர்கிறேன். ஆனால் அவனது கவனத்தில் நான் விழவும் இல்லை, கருத்தில் பதியவும் இல்லை. அப்போதுதான் அவளது மனசாட்சி விழித்து கொண்டு சரியான தருணத்தில் சரியான கேள்வியை கேட்டது. உன்னை அவ்வளவு சீக்கிரம் மறக்கிறவன் எப்படி முதல்ல தியேட்டர்ல வச்சு உன்னை அடையாளம் கண்டுபிடிச்சான்? உன் ஃபேஸ் அவனுக்கு ஃபெமிலியரா இல்லைன்னா ஐடி கார்டு இல்லாம உன்னை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது ரோஹிணி. இப்ப சொல்லு, உன்னோட கவலை அனாவசியம் தானே? மனசாட்சியின் கூற்றில் இருந்த சாதகங்களை அலசி ஆராய்ந்த பிறகுதான், அடச்ச, இதுக்குதான் நான் இவ்வளவு கவலைப்பட்டேனா? சீனியருக்கு என்ன நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா நான் பயப்படக்கூடாதுன்னு தான் என்ன 5 மினிட்ஸ்ல மறந்துடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கார். இல்லைன்னா சீனியர் ஜூனியர் கிட்ட ஃபாலோ பண்ற ஆட்டிடியூவா கூட இருக்கலாம். அது கூட புரியாம நான் இவ்வளவு சோகமாயிட்டேனே என்று நிம்மதியுற்றாள். அவளது கவலை என்னவோ போய்விட்டது. ஆனால் அவளது அன்னையால் கவலையின்றி இருக்க முடியவில்லை. எப்போதும் துருதுருவென வலம் வரும் என் மகள் சோர்வாக படுத்து கிடப்பது அவரது மனதை பிசைந்தது. இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி சுணங்கி படுக்கிற பொண்ணு இல்ல ரோஹிணி என்று மரகதத்திடம் புலம்பி தீர்த்தார் மீனாட்சி. அவரும் தன் பங்குக்கு ரோஹிணியின் சோர்வுக்கான காரணத்தை யூகித்து ஒரு உபாயமும் கூறிவிட வேலையிலிருந்து வீடு திரும்பிய சுந்தரேசரிடம் அதை கூறி அவரது ஒப்புதலை வேண்டினார் மீனாட்சி. ரோஹிணிக்கு இன்னைக்கு மதியானத்துல இருந்து சரியில்லைங்க. நேரங்கெட்ட நேரத்துல கம்ப்யூட்டர் கிளாஸ் போறேன்னு கிளம்புறப்பவே நான் யோசிச்சேன். எதையும் பார்த்து பயந்திருப்பான்னு மரகதம் சொன்னான். நான் அவளை புட்டாத்தி அம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் தண்ணி எரிஞ்சிட்டு வரவா? சுந்தரேசருக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. எனவே அவர் மறுப்பு சொல்ல வாயெடுக்கும் போதே ரோஹிணியிடம் இருந்து கோப குரல் எழுந்தது. இங்க பாருமா, உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீ போய் உனக்கு மட்டும் தண்ணி எரிஞ்சுக்க, தாயத்து கட்டிக்க. என்ன உன்னோட மூட பழக்க வழக்கத்துக்குள்ள இழுக்க பாக்காத. இந்த கம்ப்யூட்டர் யுகத்துல போய் தண்ணி எரியறது அது இதுன்னு லூசுத்தனமா பேசாதம்மா. ஏய், சாமிய பழிச்சு பேசாதடி. நான் ஒன்னும் சாமிய குத்தம் சொல்லலையே. சாமி பேரை சொல்லி நீங்க ஃபாலோ பண்ற மூட பழக்க வழக்கத்தை தானே கிரிட்டிசைஸ் பண்றேன். என்னவோ போ, உனக்கு சாமி மேல கொஞ்சம் கூட பயமும் இல்லை, பக்தியும் இல்லை. சலித்து கொண்டே தொலைக்காட்சியில் தொடர்களை பார்க்க ஆரம்பித்தார் மீனாட்சி. ரோஹிணியோ சுந்தரேசரை பிடித்து கொண்டாள்.
நீயே சொல்லுப்பா, இந்த மாதிரி விஷயத்த பக்திங்கிற பேர்ல நீ சப்போர்ட் பண்ணுவியா? இல்லம்மா, உண்மையான பக்திங்கிறது 2 நிமிஷம் கண்ணை மூடி மனசார கடவுளை வேண்டிக்கிறது தான். எனக்கும் இதுல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஆனா உங்க அம்மாவுக்கு தான் உன் மேல ரொம்ப கண்மூடித்தனமான பாசம் இருக்கே, அதுதான் அவளை இப்படியெல்லாம் செய்ய வைக்குது. மனைவியையும் விட்டு கொடுக்காது, அதே நேரம் மகளின் மனமும் கோணாது நிலைமையை ரோஹிணிக்கு புரிய வைத்தார் சுந்தரேசன். அவளும் சமாதானமாகிவிட்டாள். ஆனால் மனதிற்குள் உதயச்சந்திரனை நொந்து கொண்டாள். நீ மட்டும் அந்த வார்த்தையை சொல்லாம இருந்தா நான் ஏன் மேன் அப்ராமலா பிஹேவ் பண்ண போறேன்? நீ இருக்கே சரியான ஆட்டிடியூட் ஆறுமுகம். உன்னை போய் நான் க்ரஷா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்.